Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை எடுத்து அது வந்து எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சொல் ஆரம்பிக்கக்கூடிய முதல் எழுத்து உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடியது சோ அப்படிங்கிற எழுத்து தான் உங்களுக்கு எளிமையாக இருக்கணும்னா கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறி குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாகவே விடையை கண்டுபிடிச்சிடலாம். சொல்லு அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல். சொல் சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தவங்கள்ட்ட ஒன்று சொல்கிறது, அதற்கான எதிர்ச்சொல். சொல் அப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட சொல்கிறது, அதற்கான எதிர்ச்சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.